புதுச்சேரி பொதுப்பணியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சட்டமன்றத்தில் முதல்வர் அறிவித்தபடி தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி சட்டமன்றத்தை முற்றுகையிட ஊர்வலமாக சென்றபோது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் மறைமலை அடிகள் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வவுச்சர் ஊழியர்களாக இரண்டாயிரம் பேர் பணி அமர்த்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நடந்த தேர்தலின் போது இவர்கள் பணி நியமனத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி தேர்தல் ஆணையம் இவர்களை பணி நியமனத்தை ரத்து செய்தது. அதனைத் தொடர்ந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி அவர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது இவர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அறிவிப்பு வெளியிட்டு ஓராண்டு ஆகியும் பணி வழங்காததால் கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் சுதேசி மில் அருகே தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று அங்கிருந்து ஊர்வலமாக சென்ற சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முயன்ற போது புதுச்சேரி தாவரவியல் பூங்கா அருகே அவர்களை போலீசார் தடுத்ததால் அங்கேயே சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
வழி விடுங்க கொஞ்சம்.
வஞ்சிக்காத, வஞ்சிக்காத, பணி நீக்கம் செய்யப்பட்ட புதுவை மக்களின் மண்ணின் மைந்தர்களின் அடிக்காத, அடிக்காத, வயிற்றில் அடிக்காத, விடமாட்டோம், விடமாட்டோம், வேலை கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
அவர்கள் அறிவித்து பதினோரு மாத காலம் ஆகிறது. அதை வலியுறுத்தி உடனடியாக எங்களுக்கு இந்த மீண்டும் வேலையினை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அரசாங்கமானது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்களை பணியிலேருந்து எடுத்தாங்க, தேர்தல் துறை காரணம் காட்டி. அதுலேருந்து நாங்கள் தொடர்கட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக தான் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதலமைச்சர் அவர்கள் அந்த அறிவிப்பு ஆணையை வெளியிட்டாங்க. அதை அறிவிச்சே பதினோரு மாதம் ஆகிப்போச்சு. அதுக்கு என்ன காரணம், ஏன் அது நிலுவையில் நிறுத்தி வச்சுக்கிறாங்க? இன்னும் சில நாளில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிற சூழ்நிலை இருக்குது. அப்படி நாடாளும நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சுன்னா எங்களுக்கு சுத்தமாக இந்த வேலை வாய்ப்புன்றது மறுக்கடிக்கப்படும். அதனால் புதுச்சேரி அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இந்த வேலையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று இதன் வாயிலாக கோரிக்கை வைக்கிறது எமது அமைப்பு. இன்னைக்கு வந்து சட்டசபை நோக்கி ஊர்வலம் போனோம். காவல்துறையினர் மறித்ததுனால சாலை மறியல் நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர் மூணு நாளாக நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்திட்டு வந்தோம். இன்றைக்கி அதனை தொடர்ச்சி வந்து சட்டமன்றத்தை நோக்கி பேரணியாக சென்றோம். காவல்துறை மறிச்சதுனால வந்து சாலை மறியல் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து அதிகாரமில்லாத சட்டமன்றத்தை மூட வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். போலியான அரசு வேலையை கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்து வருகிறது. இன்றைக்கு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த அரசு வேலையை நம்பி நடுரோட்டிலே நிற்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துறை அமைச்சர் அவர்களும் அசம்பிளியில் சட்டப்பேரவையிலே உறுதிமொழி கொடுத்தார்கள். இவர்களுக்கு பணி படிப்படியாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டு இவர் வேலை வழங்கி பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு ஒரு வருடமாயும் இதுநாள் வரை அதற்கான முயற்சி எடுக்கவில்லை. இந்த அரசாங்கம் கவர்னரை காரணம் காட்டுவது, கவர்னர் என்றால் தலைமைச் செயலாளரை காரணம் காட்டுவது, இப்படி தலைமைச் செயலாளர் இப்போது மாறிவிட்டார். இவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. உடனடியாக இந்த அத்தனை குடும்பங்களையும் அழைத்து முதல்வர் அவர்களும் கவர்னர் அவர்களும் துறை செயலாளர் அவர்களும் துறை அமைச்சர் அவர்களும் ஒரே இருக்கையில் அமர்ந்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உறுதிமொழியை வழங்க வேண்டும். அதிகாரமில்லாத சட்டமன்றம் எதற்கு? அதிகாரமில்லாத சட்டமன்ற உறுப்பினர்கள் எதற்கு? இப்போ இந்த ஆட்சியை கலைச்சிட்டு போகலாம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. எந்த அடிப்படையில் இவர்கள் வாக்கு சேகரிப்பார்கள் என்று தெரியவில்லை. உடனடியாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு பரிசீலனை செய்து இவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் வேண்டும் என்று தொடர்ந்து இரண்டு நாட்களாக இவர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஒரு அதிகாரி கூட அழைத்து பேசவில்லை. இன்றைக்கு மூன்றாவது நாளாக அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தர வந்திருக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் சாலை மறியல் செய்து இன்றைக்கு கைதாகி இருக்கிறார்கள். இன்று மாலைக்குள் முதல்வர் ஒரு நல்ல முடிவு வழங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் வேறு வகையிலாவது வேறு துறையிலாவது அவர்களை பிரித்து வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று பாட்டாளி கட்சி கேட்டுக்கொள்கிறது. இல்லை என்றால் இவர்களோடு இணைந்து முழுமையான மாநிலம் ஸ்தம்பிக்கின்ற ஒரு போராட்டமாக பாட்டாளி கட்சி ஈடுபடும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.